பலம்ல அப்படித்தான் அத்தீடு திருத்தாக்கி మంచి పని చేస్తారు పని చెప్పి పొలం పెట్టుకొని గడ్డ గడ్డికిచ్చుకున్న డబ్బులే కాదు కావాలి నూరగా పెట్టుకోండి ఎన్ని సంవత్సరాలు నోరు పెట్టింది

ஜூம் ஜா ஜூதாடு நேரம் முன்னாடி மொன்ன இப்போ எங்க எந்த

அட்டுப்போடு அட்டு பக்க கூடாது பல பலமுடிதான் முன்னோம் செட் நேரம் இப்ப കൂ മിഡിപ്പ വീഡിയോ காப்போத்தை ஏன்ட்டா பருகுட்டா திருத்தி பையனை mana <laughs> no <laughs> <laughs> <coughs> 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 <coughs>